வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நெல்லூர் நுகர்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகலாளே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக உழைப்பாளர் தினமாகிய இன்று பிறந்த நாள் காணும் மேனார் மாணாக்கர் தினேஷ் பள்ளி ஆசிரியர் நாகஜெயந்தியின் பேத்தி சன்மிகா நடிகர் அஜித்குமார் இலக்கியவியல் காயத்ரி நந்தினி நர்மதாவி அண்ணன் கிருஷ்ணகுமார் கிருபாகரனின் தம்பி தினேஷ்குமார் ராணியம்மாள் வணிகவியல் அஜித்குமாரின் தம்பி முத்துக்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் ஆங்கிலத்துறை தலைவர் வித்யா பிரபு இணையர் இலக்கியவியல் லூர்துமேனியின் பெற்றோர் வியாகுளமேரி ஜேம்ஸ் இணையர் கோவை ரகுநாதன் கனிமொழி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் இறைவனிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாயம் உடலம் மணரளம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் வர துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணருடையோர் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிருவி உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திருச்சிற்றம்பலம்